மாப்பிள்ள கடைசி பாட்டத்தை போட்டு போறேன். டீச்சர் காணோம்டா உன் டீச்சர்.
அண்ணா கீழே கிடக்கு 4000 மேல.
எங்க? பிளாக்
என்ன
நம்ம ஊர்
ஏய், எடுத்துக்கிட்டியா?
பள்ளிக்கூடத்தான்
என்னது?
நம்ம ஊர் தோட்டத்தில்.
நம்ம ஊர் தோட்டத்தில் கள்ளிச்செடியே உனக்கு.
இந்த பாட்டு போட்டு
அப்படியா?
எடுத்து சொல்றேன் நான்.
நம்ம
நீ எந்த ஊர் போகணும்?
நான் வருவ முடியாது.
புதுக்கோட்டை சொல்லிடுறேன்.
வேலை சொல்லுவேன்.
10 ரூபா.
போட கூடாது. நான் தான் போட்டேன். சொல்றேன் மாமன்.
இதெல்லாம் உள்ள
தண்ணியை போட்டு
வீட்டில் கையில் வைப்பா.
மாப்பிள்ள காலேஜ் போகலாம்.
டிஜே பழகும்.
அதான் எல்லாம் போறது சமையல் மாஸ்டர் ஆயிடுறேன். அதான் எல்லாமே பாத்திரம் இருக்கிறது எல்லாமே ரெண்டு பேர்த்து ஒன்று உங்க பேருக்கு உயிர் வாங்களா? ஹோட்டல் சொல்றீங்களா?
அடிச்சு முடிச்சுட்டு போயா, அடிச்சு முடிச்சுட்டு போயா.
எப்படி என்ன சமைக்க விட்றீங்க?
தான் வருவேன். அங்கே போயிட்டு யாரு சொல்கிறேன் பாரு.
ரீசெண்டாக நடந்த திருவாரூர் மேட்ச்சு
ஒரு வருஷம் வெளில போய் ட்ரைனிங்
ரீசெண்டாக நடந்த மேட்ச் எல்லாம்
அது சொல்ல காலேஜ் ஒரு வருஷம் அடுத்த வருஷம்
அதில் ஒரு டீம் பேர் மட்டும் தப்பாக எழுதிருக்கு.
எங்க காலேஜில்
மாற்றலாம் விளாடுமே முடியாதா?
14 நாள் ஏன் அந்த சார்ஜர் எடுத்து அவங்களுக்கு
தோல்வி காலேஜ் முடியல. சார்ஜ் போட்டு
விளாடுறா.
ஏயா ஏயா
ஹலோ.
ஏன்
போட்டு கடற்கரை போகணும். சும்மாவே அதை பார்த்துட்டு
இல்லையா?
இந்தலூர் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளையும் புலியூர் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடர்நிலையில் உள்ளது. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 4-4.
நானா தான் வாங்குறேன். நானா வாங்கினேன். இந்த ரோடு போவோம்ல, வையம்பட்டி ரோடு,
Third raid.
அங்கே வாங்கினேன், அங்கே ஒரு வாங்கினேன். ஆமாம், ரெண்டுமே அங்கே தான்.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு ஆட வேண்டிய அணிகள் Pookaliamman sports club Pudukudi, Netaji 7 Samudrapatti.
கொட்டநாய்க்கு பிறந்தவனே ஒழுங்கா மட்டும்.
ஏய், ஒரு பிஆர் தெரியாம கொஞ்ச நேரம் தெரியும்ல.
வரக்கூடிய
தலைவர் தொல்லை கத்துட்டு வந்து இங்கே எங்களை படுத்துற
முதல்ல போக்கு வேலை கொதிக்கிட்டு இருக்கேன். இந்த பயரா
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு ஆட வேண்டிய அணிகள் பூங்காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் புதுக்குடி அணியினரும் நேதாஜி 7 சமுத்திரப்பட்டி அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு ஆட வேண்டிய அணிகள் பூங்காளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் புதுக்குடி அணியினரும் நேதாஜி 7 சமுத்திரப்பட்டி அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போன உங்களுக்கு வந்துருந்துச்சு.
டெஸ்ட்டு வந்து போகிறதுல பாட்டு
புலியூர் 5, இந்தலூர் 4. ஒரு புள்ளி முன்னிலையில் புலியூர். அடுத்த கட்டத்திற்கு ஆட வேண்டிய Poongali Amman sports club Pudukudi, Netaji 7 Samuthirampatti. இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
கொடுத்துறோம்.
புலியூர் 5, இந்தலூர் 7. 2 புள்ளிகள் முன்னிலையில் இந்தலூர்.
சத்தியம் அஞ்சான.
Third raid, do or die. புள்ளிகளை எடுப்பாரா அல்லது புள்ளிகளை கொடுப்பாரா?
Out of one, defender out of one. Jersey number 10, 1 point each.
Puliyur 6, இந்தலூர் 9. 3 புள்ளிகள் முன்னிலையில் இந்தலூர்.
Half time change the coach.
நடைபெற்ற பாதி ஆட்டத்தில் இந்தலூர் அணி 10 வெற்றி புள்ளிகளும் புலியூர் அணி 6 வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆட்டம் தொடரில் உள்ளது. 4 புள்ளிகள் முன்னிலையில் இந்தலூர். இதற்கு அடுத்த கட்டத்திற்கு களம் காண வேண்டிய Poongaliamman sports club Pudukudi, Netaji 7 Samuthirapatti. இந்த அணி வெளில போன உடனே நீங்க உள்ள வரணும். உங்களுக்கு இது மூன்றாவது அழைப்பு.
Half time score சொல்லிருங்க.
இந்தலூர் 10, புலியூர் 6. 4 புள்ளிகள் முன்னிலையில் இந்தலூர்.
Team all out. 2 plus 4 point. All reverse.
ஐயோ ஐயோ.
ஒரு அளவுதான் ஒரு இதாக இருந்தாலும்.
என்னடா நம்மளு
எதா இருந்தாலும் ஒரு அளவு தான்.
Poongaliamman sports club Pudukudi, Netaji 7 Samuthirapatti ரெடியா இருந்துக்கோங்க.
ஸ்கோர் சொல்லுங்க.
இந்தலூர் 15, புலியூர் 6. இந்தலூர் 15 வெற்றி புள்ளிகளும் புலியூர் 6 வெற்றி புள்ளிகள்.
Hello sir, 2 point. 8 and 5.
Kamalesan இருந்திருக்கானா? நம்ம ஓட்டி விட்டுருக்கானா?
Hello sir, 3 point. 6 9 1 6.
இந்தலூர் 17, புலியூர் 10. 7 புள்ளிகள் முன்னிலையில் இந்தலூர்.
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம்.
எங்க
இந்தலூர் 17, புலியூர் 10. 7 புள்ளிகள் முன்னிலையில் இந்தலூர்.
அவர் இப்போ ரெடி போட்டுருக்கலாம்.
எங்களது கபடி போட்டிக்கு கட்டில் அன்பளிப்பு வழங்கிய திரு வேம்பராஜ் கண்ணமார் அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கிறோம்.
அதுவும் சாயந்தரமா?
Third raid, do or die.
Third right. Third right.
ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். Last 3 minutes of play.
Bonus point raider.
Third raid, do or die. Puliyur 11, Indalur 18.
Red safe 1 point.
புலியூர் 12, இந்தலூர் 18. 6 புள்ளிகள் முன்னிலையில் இந்தலூர். இதற்கு அடுத்த கட்டத்திற்கு ஆட வேண்டிய Poongaliamman sports club Pudukudi, Netaji 7 Samuthirapatti. இந்த ரவுண்டு முடியும் போது டக்குன்னு ரெடியா இருங்க.
நீ எதுல பாத்துங்க.
ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம்.
One by number 5 out.
Puliyur 13, இந்தலூர் 19. 6 புள்ளிகள் முன்னிலையில் இந்தலூர். ஆட்டம் முடிய கடைசி 1 நிமிடம். இந்தலூர் 19, புலியூர் 14. 5 புள்ளிகள் முன்னிலையில் இந்தலூர்.
Team all out, 1 plus 2 3 point. All
இந்தலூர் 19, புலியூர் 17. 2 புள்ளிகள் முன்னிலையில் இந்தலூர். இந்தலூர் 19, புலியூர் 17. 2 புள்ளிகள் முன்னிலையில் இந்தலூர். 2 team captain, 2 time time over.
1 point. மட்டும்
தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. No argument.
Full cross out.
Puliyur 18, இந்தலூர் 20.
Raider out, not cross the first line, raider out, match over.
நடைபெற்ற போட்டியில் இந்தலூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். புலியூர் அணியின் தலைவர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். புலியூர் அணியின் தலைவர்.